அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் அவங்க பயிற்சி எடுத்த இல்மை அவங்க படித்து பிராக்டிஸ் பண்ணுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய கல்வியை மென்மேலும் கல்விகளை அதிகரித்து கல்வி ஞானத்தை நல்ல முறையில் அல்லாஹ் தஆலா வழங்கி தீன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக சாலிகான மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. குழந்தைகளை வேகமாக மதரசாவுக்கு அனுப்பி மார்க்க கல்வி படிப்பதற்கு பெற்றோர்கள் வழிமுறை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். குழந்தைகள் அவங்க படிச்சதை ஒப்பிச்சு போய் உட்கார்ந்துருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீ ஆரம்பிச்சுக்க. சொல்லு.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அப்பல் கலிம் தையும் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத் அஸ்ஸகு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. பொருள், நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்றும் நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களால் தொனித்த போது. யா அல்லாஹ் அல்லாஹ்வே, ரஹ்மான் அருளற்ற அருளாளனே, ரஹீமு நிகரற்ற அன்புடையவனே, மலிக்கும் மன்னவனே, குத்தூசு மிகவும் தூய்மையானவனே, சலாமு சாந்தி அளிப்பவனே, யா முஃமின் அடைக்கலம் அளிப்பவனே, முஹைமினு பாதுகாவலனே, யா அஜீஸ் யாவற்றையும் மிகைத்தவனே, ஜப்பாரு சமநிலையாக்குவனே, முத்தகப்பிர் பெருமையுள்ளவனே, காலிகு படைப்பாளனே, பாரிஉ ஆமாவை அமைப்பவனே, முஸவ்விர் உருவமைப்பவனே, கஹ்பாரு பிழை பொறுப்பவனே, யா கஹார் அடக்கி ஆள்பவனே, வஹாபு பெருங்கொடையாளனே, யா ரஜாக் ரிஜிக் படி அளிப்பவனே, யா பத்தாஹு வெற்றி அளிப்பவனே, யா அலீமு யாவும் அறிந்தவனே.
அவுஸுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹீம். ரபியுல் அவ்வல் வசந்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களின் வாழ்க்கையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களின் பிறப்பு 20/4/570 திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12. பிறந்த இடம் திருமக்கா, இறந்த இடம் திருமதீனா. பெற்றோர் அப்துல்லாஹி, அன்னை ஆமினா அம்மா.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர்ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக், மின் ஷர்ரி மா ஹலக், வ மின் ஷர்ரி நஃபாஸாத்தில் ஃபில் உகத், வ மின் ஷர்ரி பிஸ்மில்லாஹிர் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப்ப, மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப, சயஸ்லா நாரன் தாத்த லஹபின் வ இம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தபி ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 40 ஹதீசுகள். அத்தீனுன் நஸீஹத்து, இஸ்லாமிய மார்க்கம் நலவை நாடுவதாகும். அத்தீனுல் யுஸ்ரன், இஸ்லாமிய மார்க்கம் லேசானது. இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் யாவுமே எண்ணங்களை கொண்டது. அத்துஆஉ முகல் இபாதத், துஆ என்ற வணக்கத்தின் மூளையாகும். அத்துஹுரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானில் ஒரு பகுதியாகும். அத்தௌபத்து நதாமத்து, தௌபா என்பது செய்த தவறை எண்ணி வருந்துவதாகும். லா ஸைரூரத ஃபில் இஸ்லாமி, இஸ்லாத்தின் துஆ உரம் கிடையாது. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகானவற்றை தான் விரும்புகிறான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.